CIAயின் சரித்திரத்தில் கொண்டாட்ட கோலாகலங்களைப் போலவே சறுக்கல்களுக்கும் குறைவில்லை என்று நாம் அப்படி தடுமாறி சரிந்த விவகாரம் ஒன்றை பார்க்க போறோம். அமெரிக்காவினுடைய சரித்திரத்திலேயே மிக மோசமான காட்டிக் கொடுப்பு ஒன்றின் CIAயின் வரலாற்றில் அழிக்க முடியாத கரையாகி போன ஒரு அவமானம் ஒன்றின் கதாநாயகன் Aldrich Ames அவருடைய கதையைத்தான் இந்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். இரும்பு திரை என்று அழைக்கப்பட்ட சோவியத் யூனியனுக்குள் என்ன நடக்கிறது என்று 50-60களில் அமெரிக்காவும் இதர கூட்டாளி தேசங்களும் திணறி போயிருந்தாலும் 80களில் அமெரிக்கா அதன் CIA உளவாளிகளை ஏதாவது ஒரு விதத்தில் அனுப்பி சோவியத்தின் தகவல்களை சேகரிக்க தொடங்கியிருந்தது. இதேவேளை 1980 ஆகும் போது சோவியத் யூனியன் பொருளாதார மந்தத்தால் விழப்போகிறது என்று யாரையும் விட சோவியத் யூனியன் அறிந்திருந்தது. வேலைவாய்ப்பின்மை, தொழில் மந்தம் என்று பிரச்சனைகள் தலை தூக்க தொடங்கியிருந்தன. போதாக்குறைக்கு CIAயும் தன் உளவாளிகளை சோவியத்துக்குள் ஊடுருவச் செய்து கம்யூனிச தேசத்துக்குள் முதலாளித்துவ சிந்தனை மேல் ஆர்வம் கொண்டவர்களையும் அமெரிக்காவுக்கு நிரந்தர விசுவாசத்தோடு உதவி ஒத்தாசை செய்ய விரும்பும் நபர்களையும் தேடி பிடித்து தன் பக்கம் இழுத்து கொண்டிருந்தது. இப்படி CIAயின் மாஸ்டர் பிளான்களால் சோவியத் அதிர்ந்து போயிருந்த போது இதனை பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டார் CIAயின் கிழக்கு ஐரோப்பாவுக்கு பொறுப்பான agent Aldrich Ames. CIA Soviet பற்றி என்ன நினைக்கிறது என்று தொடங்கி என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறது என்று எல்லாமே விரல் நுனியில் வைத்திருந்தார் Aldrich Ames. இதனால் சோவியத் யூனியனுக்கு ஏம்ஸ் மூலம் தகவல்கள் அடித்துக் கொண்டு வரும் வெள்ளம் போல வந்து கொட்ட தொடங்கின. இப்படி 10 வருடங்களுக்கு மேலாக அமெரிக்க அரசின் ரகசியங்களை விற்று மில்லியன் டாலர்களில் சம்பாதித்த ஏம்ஸை தேச துரோகிகள் பட்டியலில் சிவப்பு வட்டம் போட்டு முதலிடத்தில் வைத்திருக்கிறது அமெரிக்கா. 1941ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய விஸ்கான்சினில் பிறந்த ஏம்ஸின் தந்தையும் ஒரு CIA agent. உயர்நிலை பள்ளிப்படிப்பை முடித்த ஏம்ஸுக்கு விடுமுறை காலத்தில் CIAயில் கொஞ்ச காலம் பயிற்சி பெறும் வாய்ப்பும் கிட்டியது. அப்போது அமெரிக்காவில் மாணவர்களை CIAயில் உள்வாங்கி பயிற்சி கொடுக்கும் வழக்கம் ஒன்றும் இருந்ததாம். பயிற்சி என்றால் ஆயுத பயிற்சிகளை வழங்கி ரகசிய ஃபைல்களை கொண்டு வந்து மடியில் கொட்டுவது அல்ல, வெறும் கிளாக் உத்தியோகம், டேட்டா என்ட்ரி என்று சொல்வார்களே அது போல ஒரு வேலை. ஏம்ஸுக்கு இந்த பயிற்சி முடிய CIA மேல் ஆர்வம் அதிகரித்து விட்டது. இதனால் அவரால் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வியை தொடர முடியாமல் போனது. தன்னுடைய தந்தையின் சிபாரிசின் பெயரில் 1962ஆம் ஆண்டு எப்படியோ CIAயில் சேர்ந்து கொண்டார். அடிப்படை டிகிரி இல்லாமல் CIAயில் தொழில் பெற்றாலும் என்னதான் தந்தையினுடைய ரெக்கமெண்டேஷன் இருந்தாலும் விசேட திறமை இல்லாமல் போனால் CIAயில் நிலைக்க முடியாது என்றும் சீட்டு கிழித்து வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்றும் நன்கு புரிந்து கொண்டிருந்தார் ஏம்ஸ். அடிப்படையிலேயே திறமைசாலியான ஏம்ஸ் ஏதாவது ஒரு விதத்தில் CIAக்கு வேண்டப்பட்ட ஒருவர் என்று தன்னை நிரூபித்துக் கொண்டே இருந்தார்.
மேலும் தொழிலையும் கவனித்துக் கொண்டே ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் படித்து வரலாறு சம்பந்தமாய் BA டிகிரியையும் அவர் பெற்றுக்கொள்கிறார். ஏம்ஸ் CIAயில் படிப்படியாக உயர்ந்து கொண்டிருந்த போது வசதிகளும் வாய்ப்புகளும் அவரை நெருங்க தொடங்கின. விசுவாசமிகு ஊழியராக தன்னுடைய முழு உழைப்பையும் கொட்டி கொண்டிருந்த ஏம்ஸ் 1969ஆம் ஆண்டு சக CIA அதிகாரி நான்சியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தை தொடர்ந்து கணவனுக்கும் மனைவிக்கும் CIAயில் ஒரே நேரத்தில் தொழில் செய்ய முடியாது என்ற விதி குறுக்கே வருகிறது. கடைசியில நான்சி வேலையை ராஜினாமா செய்யறாங்க. ஏம்ஸ் தொடர்ந்தார். புது மாப்பிள்ளை ஏம்ஸ் உடனே துருக்கியின் அங்காரா நகருக்கு அனுப்பப்படுகிறார். அவருக்கு அங்கே இருக்கும் சோவியத் உளவாளிகளை அணுகி அவர்களிடம் நயமாய் பேசி பணமாகவோ பொருளாகவோ எதை வேண்டுமானாலும் கொடுத்து அமெரிக்கா பக்கம் திருப்பும் களப்பணி ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதை CIA அதிசயிக்கும் அளவுக்கு மிக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடித்தார் ஏம்ஸ். ஆனால் ஏம்ஸின் துரதிர்ஷ்டம், அவருக்கு CIAயில் முதல் வெட்டு விழுகிறது. உயர் அதிகாரிகளில் யாருக்கோ ஏம்ஸ் மேல் பொறாமை ஏற்பட்டிருக்க வேண்டும். எந்தவித பாராட்டும் இல்லாமல் துருக்கியில் ஏம்ஸின் பணி திருப்திகரமானது என்று மட்டுமே வெர்ஜீனியாவில் இருக்கக்கூடிய CIAயின் தலைமையகத்துக்கு செய்தி சென்றடைந்தது. மேலும் உடன் அமலுக்கு வரக்கூடிய வகையில் CIA தலைமை செயலகத்துக்கு இடம் மாற்றம் செய்யப்படுகிறார் ஏம்ஸ். 3 வருடங்கள் துருக்கியில் பட்ட பாட்டுக்கு தனக்கு இப்படி ஒரு அவமரியாதை ஏற்பட்டு விட்டது என்று கருதி தொழிலிருந்து விலக நாடினாலும் ஏதோ ஒரு விதத்துல தன்னை சமாதானம் செய்து கொண்டு பணியை தொடர்ந்தாராம் ஏம்ஸ். இப்படி சொல்கிறார்கள் அவரோடு பணிபுரிந்தவர்கள். 1972ஆம் ஆண்டு தலைமை செயலகத்தில் பணிபுரிந்தவாறே ஏம்ஸ் தன்னை மேலும் நிரூபிக்க ரஷ்ய மொழியை கற்று தேர ஆரம்பிக்கிறார். அதில் வெற்றியும் அடைந்தாராம். 70களினுடைய தொடக்கத்தில் CIAயில் ரஷ்ய மொழி தெரிந்த நபருக்கு வழங்கப்படும் மதிப்பு மரியாதைகள் என்பது கற்பனைக்கு எட்டாத ரகம். அதுவும் ரஷ்ய மொழியை ஒரு ரஷ்ய பிரஜை போல சரளமாய் பேச வல்லமையுடைய ஏம்ஸ் எந்த அளவு உயரத்தில் வைக்கப்பட்டு ஆராதனை செய்யப்பட்டிருப்பார் என்று கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். 1976ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்குள் ஊடுருவிய 2 சோவியத் யூனியன் உளவாளிகளை மடக்கி பிடித்து வாக்குமூலம் பெற்ற ஆபரேஷன் ஒன்றினுடைய முக்கிய தலையாக இருந்தார் ஏம்ஸ். இது முழுக்க முழுக்க ஏம்ஸினுடைய ரஷ்ய மொழி புலமையால் நடந்த ஒன்று. இதனைத் தொடர்ந்து பதவி உயர்வுகளும் போனஸும் ஏம்ஸினுடைய காலடியில் வந்து குவிகிறது. என்னதான் ஏம்ஸ் திறமைசாலியாக இருந்தாலும் பெயர் போன குடிகாரனாக இருந்தது அந்நாளில் அவருடைய பிரதான பலவீனங்களில் ஒன்று. இதனால் கவனக்குறைவுகளுக்கு பஞ்சமே இருக்கவில்லை. ஒருமுறை நியூயார்க் சிட்டி மெட்ரோ ரயிலில் முக்கியமான ஆவணங்கள் அடங்கிய ஃபைல் ஒன்றை மறந்து போய் ஏம்ஸ் போட்டுவிட்டு வர அமெரிக்காவினுடைய உள்ளூர் உளவு அமைப்பான FBI அதை மீட்டெடுக்கிறது. வேறு யாராவதாய் இருந்தால் பிடித்து ஜெயிலில் போட்டிருப்பாங்க. ஆனால் அப்போது CIAயில் ஏம்ஸ் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாய் இருந்ததால ஒரு எச்சரிக்கையோடு அவர் கண்டுகொள்ளப்படவில்லை.
80களினுடைய தொடக்கமாகும் போது பதவிகளும் புகழும் ஏம்ஸினுடைய கண்களை மறைக்க தொடங்கின. அவருடைய மனமும் புது புது பரிசோதனை முயற்சிகளை தேட ஆரம்பித்தது. 1981ஆம் ஆண்டு மெக்சிகோ நாட்டில் அவர் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தார். அவருடைய மனைவி நான்சி நியூயார்க்கில் இருந்தார். இந்த நிலையில் மெக்சிகோவில் இருக்கக்கூடிய கொலம்பியா நாட்டு தூதரகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த மரியா ரொசாரியோ என்ற யுவதியின் மேல் ஏம்ஸுக்கு காதல் ஏற்பட்டுவிட்டது. மரியா ரொசாரியாவும் கொலம்பிய தூதரகத்தில் இருந்தவாறு அமெரிக்காவுக்கு உளவு பார்த்த ஒரு உளவாளி என்பதால் இவர்களின் அலைவரிசைகள் சரியாய் பொரிந்து போயின. ஏற்கனவே 12 வருட குடும்ப வாழ்க்கையும் குழந்தை இல்லாத குறையும் ஏம்ஸை ஒரு மூலையில் உறுத்தி கொண்டே இருந்தது. மெக்சிகோ என்ற புதிய நாடு தந்த தனிமையை ரொசாரியோவினுடைய இளமையும் வேகமும் தணித்துவிட காதல் வளர்த்தேன் சிம்பு ஆகிறார் ஏம்ஸ். வெளிநாட்டு நபர் ஒருவருடன் தொடர்பு வைத்திருந்தால் கண்டிப்பாய் மேலிடத்துக்கு அறிவிக்க வேண்டும் என்று CIAயில் ஒரு சட்டமும் இருந்ததா. ஏம்ஸ் சட்டங்களை பற்றி பெரிதாய் அலட்டிக் கொள்பவர் அல்ல. சட்டம் என்பது மீறுவதற்கு மட்டுமே என்று வாழக்கூடிய ஒருவர். ஏம்ஸினுடைய அதிர்ஷ்டம் என்னவென்றால் அவருடைய காதல் விவகாரம் பற்றி ஒரு சில நண்பர்கள் மற்றும் கூட பணி செய்த அதிகாரிகள் சிலர் அறிந்து வைத்திருந்த போதிலும் யாருமே மேலிடத்தில் போட்டுக் கொடுக்கவில்லை. 1983ஆம் ஆண்டு செப்டம்பரில் ஏம்ஸ் CIA தலைமையகத்துக்கு மீண்டும் மாற்றப்படுகிறார். இது சாதாரணமான இடமாற்றம் அல்ல. இம்முறை அவருக்கு மிக பாரியதொரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதாவது சோவியத் யூனியனை இலக்கு வைத்து CIA தலைமையகத்தில் இயங்கிக் கொண்டிருந்த கிழக்கு ஐரோப்பாவுக்கான விசேட உளவு பிரிவின் தலைவர் பதவி. இதன் மூலம் அமெரிக்க அரசும் CIAயும் சோவியத் யூனியனை வீழ்த்த மேற்கொண்டு வந்த அத்தனை ஃபைல்களும் கோப்புகளும் ஏம்ஸின் மேசையில் வந்து சேர்ந்தன. புதிய பதவி தந்த அலங்காரத்துடன் 1983ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மனைவி நான்சியை விவாகரத்து செய்து கொண்டார் ஏம்ஸ். இதனால் அவருக்கு நான்சிக்கு நட்டையீடு செலுத்த சொத்துக்களை விற்க வேண்டிய நெருக்கடி கூட ஏற்பட்டதுடன் மேலதிகமாக $46,000 நட்டையீடும் செலுத்த வேண்டியதானது. 1985ஆம் ஆண்டு தன்னுடைய கொலம்பிய காதலி ரொசாரியாவை மணந்து கொண்டார் ஏம்ஸ். இவர்களுக்கு ஒரு மகனும் இருக்கிறார். ரொசாரியா ஒரு பயங்கர செலவாளி. எந்தவித பொருளாதார ஒழுக்கமும் இல்லாத ரொசாரியாவினுடைய அணுகுமுறைகள் ஏம்ஸை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தன என்று சொல்ல வேண்டும். உயர்தர காலணிகள் ஆடைகளாக வாங்கி குவித்தாராம் அவர். 5 நட்சத்திர ஹோட்டல்களில் சாப்பிடுவது தினசரி நிகழ்வாகி போனது. உள்ளூர் வெளிநாட்டு சுற்றுலா என்று பணம் தாராளமாய் பாய்ந்ததாம். ஒரு கட்டத்தில் வருடம் 70,000 அமெரிக்க டாலர்கள் சம்பளம் எடுத்த ஏம்ஸ் துரதிருஷ்டவசமாக கடனாளியாகி போனார். ஏற்கனவே குடிப்பழக்கம் இருந்த ஏம்ஸுக்கு ரொசாரியாவை சமாளிக்க திராணி இல்லாமல் மேலும் குடித்து மட்டையாக வேண்டியதானது. CIAயில் அதிகாரிகளுக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய பொலிகிராஃப் எனப்படக்கூடிய சேவையின் நேர்மைத்தன்மையை நிரூபிக்கும் தேர்விலும் அவர் சொதப்பியிருக்கிறார்.
CIA உளவு சேவையில் 20 வருடங்களுக்கு மேல் அனுபவம் இருந்த போதிலும் ஒரு சிரேஷ்ட அதிகாரிக்குரிய பண்புகள் அவரிடமிருந்து படிப்படியாய் விடைபெறத் தொடங்கின. கடனும் பணப்பற்றாக்குறையும் ஒரு பெரும் பூதமாய் உருவெடுத்து ஏம்ஸை அச்சுறுத்த தொடங்கியது. கடைசியில் ஒரு முடிவுக்கு வருகிறார். 1985ஆம் ஆண்டில் ஒரு நாளில் ஒரு சில முக்கிய ஆவணங்களை அள்ளி காரில் போட்டுக்கொண்டு வாஷிங்டனில் இருக்கக்கூடிய சோவியத் யூனியன் தூதரகத்துக்கு செல்கிறார். என்னதான் அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையில் தூதரக உறவுகள் இருந்தாலும் யார் மனதிலும் நல்லெண்ணம் இல்லை. இந்த நிலையில் ஏம்ஸ் போன்ற மூத்த அதிகாரி எந்தவித பாதுகாப்பு நடைமுறையும் இன்றி ஃபைல்களை எடுத்துக்கொண்டு பட்டப்பகலில் தூதரகத்துக்குள் செல்வது என்பது சித்த சுயாதீனம் உள்ள யாராலும் நம்ப முடியாத ஒன்று. ஆனால் ஏம்ஸினுடைய பண வெறி அவரை செய்ய தூண்டியது. தூதரக மதில் அருகே போய் சோவியத் யூனியன் உளவு அமைப்பான KGBயின் அதிகாரிகளை சந்திக்க வேண்டும் என்றார் ஏம்ஸ். KGB அதிகாரிகள் பரபரப்பாய் ஓடி வந்தார்கள். அவர்களுக்கு முதலில் எதுவும் புரியவே இல்லை. அவர்களுக்கு ஏம்ஸ் யார் என்று தெரியும், ஏம்ஸின் பதவியின் பவரும் தெரியும். ஒருவேளை ஏம்ஸுக்கு எங்கேயாவது அடிபட்டு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று கூட முதலில் அவர்கள் சந்தேகிக்கப்பட்டிருக்கவும் கூடும். முதல் சந்திப்பு இப்படி ஒருவித சந்தேகத்துடனும் அசுவாரஸ்யத்துடனுமே ஆரம்பமானது. ஆனால் ஏம்ஸ் கொண்டு வந்து கொடுத்த ஆவணங்கள் KGB அதிகாரிகளை திகைக்க வைத்தன. $50,000 அவற்றை விற்று அமெரிக்காவுக்கு முதல் துரோகத்தை செய்தார் ஏம்ஸ். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவிலும் சோவியத் யூனியனிலும் அப்போது உளவாளிகளுக்கு தகவல் கொடுக்கும் நபர்கள் இருந்தார்கள். அமெரிக்க பொருளாதார கொள்கை பிடிக்காதவர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டு சோவியத் யூனியனுக்கு தகவல் வழங்கினார்கள். சோவியத் யூனியனினுடைய கம்யூனிசம் பிடிக்காதவர்கள் சோவியத் யூனியனில் இருந்து கொண்டு அமெரிக்காவுக்கு தகவல்களை வழங்கினார்கள். ஆனால் இவர்கள் யார் வழங்கிய தகவல்களும் ஏம்ஸ் வழங்கிய தகவல்கள் ஆவணங்களோடு ஒப்பிடும்போது ஒன்றுமே இல்லை. சோவியத் யூனியனுக்குள் ஊடுருவி இருக்கும் CIA அதிகாரிகளினுடைய பயோடேட்டாவையே ஒப்படைத்தார் ஏம்ஸ். இதனால் 10 CIA அதிகாரிகள் உடனே கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டது. இது தவிர அமெரிக்கா சோவியத் யூனியனினுடைய அதிகார கட்டமைப்புக்குள் நியமித்திருந்த சோவியத் அதிகாரிகளின் அனைத்து விவரங்களும் ஏம்ஸால் வெளிப்படுத்தப்பட்டன. அத்தனை பேரும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனார்கள். ஏம்ஸ் இது தவிர 100க்கும் மேற்பட்ட மிக முக்கிய ஆவணங்களை வழங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று வரை ஏம்ஸ் ஏற்படுத்திய விபரீதங்களின் தாக்கத்தின் விளைவுகளை அமெரிக்காவால் மதிப்பிட முடியவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இவ்வளவு பெரிய காட்டிக் கொடுப்புக்கு சன்மானமாக ஏம்ஸ் அடிக்கடி சன்மானங்களை பெற்றுக்கொண்டார். ஏம்ஸிடமிருந்து அபரிதமான தைரியமும் அவருடைய அதிகார பலமும் அவருக்கு எந்தவித பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்க தோன்றவில்லை. தன்னுடைய சொந்த வங்கி கணக்குக்கே சோவியத் யூனியன் வழங்கிய டாலர்களை எல்லாம் வைப்பு செய்திருக்கிறார். 1989ஆம் ஆண்டு $540,000 பெறுமதியான மாளிகை ஒன்றை வெர்ஜீனியாவில் வாங்கினார் ஏம்ஸ்.
இன்றைக்கு கூட அமெரிக்க அரசு அதிகாரி ஒருவரால் ஒரு சிங்கிள் பேமெண்டில் வாங்க முடியாத ஒன்று அது. இது தவிர படகு போன்ற நவீன கார்களையும் வாங்கி குவித்திருக்கிறார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஏம்ஸ் இத்தனை அதகலம் பண்ணி கொண்டிருந்த போதிலும் அமெரிக்க லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை கண்ணை மூடிக்கொண்டிருந்ததுதான். அந்த அளவுக்கு ஏம்ஸினுடைய அதிகாரம் CIAயில் அன்று கோட்டை கட்டி பறந்து கொண்டிருந்தது. 1990ஆம் ஆண்டாகும் போது சோவியத் யூனியன் பொருளாதார நெருக்கடி காரணமாக படிப்படியாக சிதறத் தொடங்கியது. ஆனாலும் ஏம்ஸ் தகவல் வழங்குவதை நிறுத்தவில்லை. அன்று சோவியத் யூனியன் ஜோசப் ஸ்டாலின் காலத்து சோவியத் யூனியனாய் மிருக பலத்துடன் இருந்திருந்தால் அமெரிக்காவை பாடையில் ஏற்றி அடக்கம் செய்திருப்பார் ஏம்ஸ். ஏனென்றால் CIA எதையெல்லாம் ரகசியமாய் நினைத்ததோ அதெல்லாம் KGBக்கு ரகசியமாய் இருக்கவில்லை. ஒரு கட்டத்தில் எப்படியோ அமெரிக்கா விழித்துக் கொண்டது. ஆரம்பத்தில் தன்னுடைய ஊழியர்களை குருட்டு பக்தியோடு நம்பிய CIA யாரோ ஒரு கருப்பு ஆடுதான் தன்னுடைய ஊழியர்கள் இழப்புக்கு காரணம் என்று கண்டுபிடித்தது. சோவியத் யூனியனில் இருந்து வந்து கொண்டிருந்த உளவு தகவல்களும் நின்று போனதால் CIAயின் சந்தேகம் மேலும் அதிகரித்தது. முடிவில் சோவியத் யூனியனோடு சம்பந்தப்பட்ட ஆபரேஷன்களில் சம்பந்தப்பட்ட அத்தனை ஊழியர்களையும் தன்னுடைய கண்காணிப்பு வலயத்துக்கு கொண்டு வந்தது CIA. ஏம்ஸின் வங்கி கணக்குகளை ஆராய ஏம்ஸுக்கே தெரியாமல் நீதிமன்ற உத்தரவை பெற்றுக்கொண்டது. ஆனால் பழுத்த அனுபவம் உள்ள ஏம்ஸுக்கு தன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அசாதாரணமான கண்காணிப்பு புரிந்துவிட்டது. எல்லாவற்றையும் திடீரென்று நிறுத்தியவர் வங்கி கொடுக்கல் வாங்கல்களை எல்லாம் அழிக்க தொடங்கினார். இது அவர் மேல் மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. முடிவில் 1994ஆம் ஆண்டு FBIயால் அவர் கைது செய்யப்பட்டார். ஏன் இப்படியெல்லாம் செய்தீர் என்ற நீதிபதியின் கேள்விக்கு ஏம்ஸ் சொன்ன பதில், பணத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதுதான். முடிவில் அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. இப்போதும் சிறையில் இருக்கிறார் ஏம்ஸ். கடைசியில் ரொசாரியாவுக்கு என்ன ஆனது? அவள் பறந்து போனாலே என்றுதான் பாட வேண்டியிருக்கிறது. ஆம், ஏம்ஸ் வாழ்க்கையில் புயலாக வந்து அவருக்கு ஊதாரித்தனமான வாழ்க்கை ஒன்றுக்கு காரணகர்த்தாவான ரொசாரியா 5 வருட சிறை தண்டனையோடு கொலம்பியாவுக்கு போய்விட்டார்.